நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை தூக்கி விசுறதுக்கு ஒரு அற்புதமான வழிங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில். இன்னும் சொல்ல போனால் கிட்னியுடைய ஆரோக்கியம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சிறுநீரகத்துடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கவும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை தூக்குறக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது நல்லா ஞாபகம் வச்சுங்க, சொரக்காய் எல்லோருக்கும் தெரியும். இந்த சொரக்காயை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறோம். முடிஞ்சால் உங்களால் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் சுய விருப்பத்தில். இப்போ வெள்ளிக்கிழமை மதியானம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறோன்னா, ஒரு வார கழிவை ஒரு நாளில் அகற்றும் குரு வித்தையான நம்மளுடைய முப்பது மணி நேர விரதத்தை தொடங்கி சனிக்கிழமை மாலை வரை கடைபிடித்து சனிக்கிழமை இரவு இதை எடுப்பேங்க. வழக்கமாக நம்ம வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொரியை எடுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை உடல் கழிவு நல்லா அகற்றுவோம். அதுக்கு பதிலாக அந்த பூண்டு பொறி செய்ய முடியலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டவங்களும் மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. சொரக்காயை பயன்படுத்தி நம்ம துவரம்பருப்பை வச்சு ஒரு அற்புதமாக சாம்பார் வைக்க போகிறோம். இதற்கு செய்யக்கூடிய சாம்பார் பொடி தான் ஹைலைட்டு. அது நம்ம ஏற்கனவே செய்து போட்டிருக்கோம். வீட்டில் தயாரித்ததை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். வெந்தய பொடி உச்சத்தில் இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த சாம்பார் பொடியுடைய பதிவு முன்னாடியே இருக்குதுங்க. நம்ம சாம்பார் பொடி விற்கவெல்லாம் வரல. தற்சார்பு சுயசார்பில் நாங்கள் பலன் பெறுறதை நீங்களும் பெற்றுக்கணுங்கிறதுக்காக வைக்கிறோம். ஸோ அந்த பதிவை பார்த்துங்க, அது ப்ராசஸ் பெருசு. ஸோ அந்த பதிவை பார்த்தவங்க இதை பார்த்தீங்கன்னா முழு பலனை பெற முடியும். இல்லைன்னா உங்கள் பாட்டி தாத்தா கிட்ட கேட்டு வீட்டு தயாரிப்பை செஞ்சுக்கங்க. ஒரு சிதம்பரம் ரகசியம் இல்லை அதில். கடையில் வாங்காதீங்க, அவ்வளோதான், சரிங்களா? வீட்டில் நீங்களே சாம்பார் பொடி செஞ்சு இந்த சொரக்காயை பயன்படுத்தி வச்சு பாருங்கள். காலையில் உங்களுக்கு அற்புதமாக காலை கடனை கழிக்க முடியும். நல்ல சிறுநீர் கழிப்போம், நல்ல உடல் கழிவு அகற்றப்படும். இந்த என்ன கிட்னியில் சொல்கிறாங்களே கிரியாட்டினா கரியாட்டினா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக எங்களுக்கு தங்காமல் நாங்கள் வெளியேற்றிக்கிறோம். அறுபத்தாறு வயதில் பவுனம்மா ஆரோக்கியமாகவும் நாற்பத்தி மூணு வயதில் நானும் இருந்துட்டு சொல்கிறதுங்க. நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நம்ம எதையுமே புத்தகத்தை படிச்சுட்டோ ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பயன்படுத்திட்டோ சொல்வதில்லை. பதிமூன்று வருட நம்மளுடைய ஆராய்ச்சியில் பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு சொல்வது. அந்த அக்கறையில் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய வைக்கிறோம். சாதாரணமாக கிடைக்கக்கூடியதை வச்சு எப்படி பலன் பெறலாம், குறிப்பாக நம்மை போல் நடுத்தர வர்க்க மக்கள். தோலை நீக்கிருங்க. இந்த மாதிரி அடிபட்ட பகுதியெல்லாம் அறவே தவிர்த்துருங்க, சரிங்களா? தோலை நீக்கி விடுங்கள். ஒரு வேளைக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். அடுத்த வேளை சுண்டை வைத்து பயன்படுத்துவதில்லை. இந்த பர்பஸுக்காக எடுக்கிறப்போ முப்பது மணி நேரம் நம்ம வரப்பட்னி குரு வித்தையை கடைபிடிச்சிட்டு எடுக்கிறப்போ நல்ல மைண்டில் ஞாபகத்தில் இருக்கட்டும், ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களை.